வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் செய்தி, பாஜகவுடைய தேசிய தலைவராக நிதின் நவீன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. எலெக்ஷன் ப்ராசஸ் தான், வேட்புமனு தாக்கல் பண்ணாரு. பிறகு ஒவ்வொரு மாநில பிஜேபி யூனிட்டும் அதற்கு சம்மதம் தெரிவிக்கணும், கருத்துக்களை தெரிவிக்கணும். பிறகு பாஜகவுடைய தேசிய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒப்புதலை வழங்கணும். அதன் பிறகு தான் பாஜகவுடைய தேசிய தலைவருடைய செலெக்ஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகும். நேற்று டிஎன்பிஜேபி ஸ்டேட் யூனிட்டுடைய முக்கிய தலைவர்கள்லாம் டெல்லி பயணம் மேற்கொண்டாங்க. அந்த குழு புகைப்படம் வெளிவந்துச்சு. Annamalai யை காணமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுக்கு இருந்தோம். Annamalai நேற்று இரவு புறப்பட்டு, மீதி தலைவர்கள்லாம் காலையிலே புறப்பட்டு போயிருக்காங்க. Annamalai க்கு நேற்று வேற சில முக்கிய பணிகள் தமிழகத்தில் இருந்ததுனால ஈவினிங் மேலே அவர் டெல்லி புறப்பட்டு போய், அவர் தேசிய செயற்குழு உறுப்பினர் தானே, தன்னுடைய ஆதரவை நிதின் நவீன் அவர்களுடைய செலெக்ஷனுக்கு வழங்கியிருக்காரு. இப்போ நிதின் நவீன் அவர்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பாஜகவுடைய நிர்வாகிகளால் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இந்த விழாவில் பிரதமர் மோடி அவர்கள் ஒரு முக்கியமான வார்த்தை சொல்றாரு. என்னன்னா, கட்சியை பொறுத்த வரைக்கும் நிதின் நவீன் அவர்கள் தான் என்னுடைய பாஸு, நான் ஒரு சாதாரண ஒர்க்கர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பிரதமர் மோடி சொல்றாரு. பிஜேபியில் நம்ம என்ன நினைக்கிறோம், மோடியை விட உயர்ந்தவர் யாரும் கிடையாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா மோடி என்ன சொல்றாரு, நிதின் நவீன் என்னுடைய பாஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது மாதிரி வேற ஏதாவது கட்சியில யாராவது சொல்லுவாங்களா? இப்போ காங்கிரஸுடைய பிரசிடென்ட் யாரு? மல்லிகார்ஜுனா கார்கே. சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் கார்கே தான் என்னுடைய பாஸு அப்படின்னு வார்த்தைகள் சொல்லுவாங்களா, சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. திமுகவை எடுத்துக்கோங்க, தாத்தா அப்பா பையன் பையனோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வாரிசு அடிப்படையில் கட்சியை ஸ்ட்ராங் படுத்தி வச்சிருக்காங்க. குடும்ப உறுப்பினர்கள் மாறி மாறி கட்சியை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரதுனால கட்சி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறது உண்மையான ஸ்ட்ராங்கு கிடையாது. ஆனால் பிஜேபியில் பாருங்க, பனிரெண்டாவது பாஜகவுடைய தேசிய தலைவர் நிதின் நவீன், பனிரெண்டாவது தலைவர். இதுக்கு முன்னாடி தலைவர்களாக இருந்தவங்களெல்லாம் பாருங்க, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க ரத்த சொந்தம் யாராவது இருக்காங்களா? இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் தமிழ்நாடா இருப்பாரு, இன்னொரு தலைவர் பார்த்தீங்கன்னா ஆந்திராவா இருப்பாரு, இன்னொரு தலைவர் மத்திய பிரதேசமா இருப்பாரு. எந்த ரத்த சொந்தமும் இல்லாம கொள்கைக்காக இவ்வளவு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சியை வேற எங்கேயும் பார்க்க முடியாது. பிஜேபி தான் உலகத்திலேயே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர்கள் ஒவ்வொருத்தவங்களும் பெருமையாக பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப இந்த விவகாரம் பேசு பொருளா மாறி இருக்கு. நிதின் நவீன் அவர்களுக்கு வயசு எவ்வளோ? நாற்பத்தி ஐந்து வயது. உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சினா அது பிஜேபி தான். அந்த கட்சியுடைய தேசிய தலைவர் நிதின் நவீனா மோடி சொல்றாரு, அவர் தான் என் பாசு அப்படின்னு சொல்றாரு.
எங்கேயாவது பார்க்க முடியுமா இது மாதிரியான கட்சியை அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய பாஜக தொண்டர்கள் ஒவ்வொருத்தங்களுடைய ஃபீட்பேக்காக இருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது, பொங்கல் விடுமுறையை ஒட்டி பதினாலாம் தேதி போகி பண்டிகை விடுமுறை விட்டாங்களா? பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தொடர்ந்து ஐந்து நாட்கள் விடுமுறை. இந்த ஐந்து நாளில் டாஸ்மாக் கடைகளில் மது விற்பனை எவ்வளோ கோடிக்கு விற்பனையாயிருக்கு, நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. அதில் பதினாறாம் தேதி மதுபான கடைகள் கிடையாது, ஏன்னா திருவள்ளுவர் தினம். அப்போ பதினாலு, பதினஞ்சு, பதினேழு, பதினெட்டு, அப்போ நான்கு நாட்களில் டாஸ்மாக் கடைகளுடைய டோட்டல் ரெவன்யூ எவ்வளோ தெரியுமா? தமிழ்நாடு முழுவதும் டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாயாம். போன வருட பொங்கல் ஹாலிடேஸுக்கு எழுநூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு மது விற்பனை நடந்திருக்கு போன வருஷம். இந்த வருஷம் எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபா, நூத்தி நாற்பது கோடி ரூபா போன வருஷத்தை விட அதிகரிச்சிருக்கு, டுவெண்ட்டி பர்சன்டேஜ். இது ஆரோக்கியமான போக்கு கிடையாது. அதிகரிச்சிருக்குன்னா என்ன அர்த்தம்? புதிதாக மதுவுக்கு அடிமையானவர்களுடைய எண்ணிக்கை மறைமுகமாக கூடியிருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. மதுவில்லா தமிழகம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கா? மதுபான கடைகளை எப்ப குறைக்க போறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, யூஏஇ உடைய பிரசிடென்ட் இருக்காருல்ல, அவரு இந்தியா வந்திருக்காரு. விமான நிலையத்துக்கே போய் பிரைம் மினிஸ்டர் welcome பண்ணியிருக்காரு. யூஏஇ உடைய அதிபரை சமூக வலைதளத்தில் குறிப்பிடும்போது மோடி அவர்கள் என்ன வார்த்தையை பயன்படுத்துறாரு தெரியுமா? It was a great pleasure to host my brother. Brother அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. நார்மலா மற்ற உலக நாட்டு தலைவர்களுக்கு இது மாதிரியான வார்த்தையை மோடி அவர்கள் பயன்படுத்த மாட்டார், ரொம்ப ரேரு. இஸ்ரேலுடைய தலைவர்கள் அப்படின்னா ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாரு, புத்தினா ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாரு. ட்ரம்ப் காமெடி பண்ணுவாப்புல. ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா மோடி என்னுடைய ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கூவிக்கு இருப்பாப்புல. ஆனால் மோடி மதிக்கவே மாட்டார், ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டுலாம் வார்த்தையை பயன்படுத்த மாட்டார் ட்ரம்ப்பை. யூஏஇ உடைய பிரசிடென்ட்டை பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு பி எம் மோடி சொல்லியிருக்காரு. பிரதமருக்கு உலக அளவில் பல நாடுகள் விருது வழங்குறாங்களே, ஒவ்வொரு நாடுகளுடைய உயரிய விருதுகள் மோடிக்கு வழங்கப்படுதுல, அதுல மேக்சிமம் இஸ்லாமிய நாடுகள் தான் மோடிக்கு விருது வழங்கியிருக்காங்க. அந்த பட்டியலை எடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய நாடுகள் மோடிக்கு வழங்கின விருதுகள் தான் அதிகம். ஆனால் இங்கே நம்ம நாட்டில் திமுக காங்கிரஸ் உட்காந்துக்கிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோடி நடந்துக்கிறாரு நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்றாங்க. ஈரான்ல சிக்கி தவித்த இந்தியர்களை பத்திரமாக ஆபரேஷன் சிந்து அப்படிங்கிற பேர்ல மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஜூன்ல இருந்து இந்த ப்ராசஸ் நடந்துக்கு இருக்கு. இப்போ ஈரான்ல மிக கடுமையான போராட்டங்கள் நடக்குதா? ஈரான் கவர்மெண்ட் பொதுமக்களை சுட்டு கொண்டு இருக்காங்க. பத்தாயிரத்துக்கும் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு கணிக்கப்படுது. இந்த பரபரப்பான சூழல் காரணமாக ஈரான்ல சிக்கி இருக்கக்கூடிய இந்தியர்களை இன்னும் பத்திரமா மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க சென்டர் கவர்மெண்ட். இங்க உட்காந்துக்கிட்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி மோடி சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க, பொய் பொய்யா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல இதெல்லாம் பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.